Thiruparankundram விவகாரத்தில் ஜி ஆர் சாமிநாதன் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அது திமுக உள்நோக்கத்தோட எதிர்க்கிறாங்க. அமலாக்கத்துறை விவகாரத்தில் இங்கே சென்னை உயர்நீதிமன்ற கிளையில் நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அவருக்கு இங்கே இருக்கிற பாஜகவினரெல்லாம் வந்து திமுக சாயத்தை பூசினாங்கல்ல.
இந்த குற்றச்சாட்டு தவறு இல்லைன்னு சொல்லிச்சு. Blue book manual of any I A S I P S ஆஃபீஸரில் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இருக்குது, இதெல்லாம் செய்யணும்னு இருக்குது, நீதிமன்றம் மதிக்கப்பட வேண்டும் இருக்குது. மதிக்கலைன்னா அப்படிதான் கஷ்டம். அந்த இடத்துல யார் நிற்கணும்? உங்களுக்கு கட்டளையிட்ட மந்திரி நிற்கணும், உங்களுக்கு கட்டளையிட்ட முதல்வர் நிற்கணும். முதல்வர் அவமானத்தை நீயே சாக்கப் சார் வாங்குற, தண்டனை பெற்று தான் ஆகணும். சுப்ரீம் கோர்ட்டில் நீங்கள் வந்து இன்ஜெக்ஷன் கொடுக்கறது, பெயிலு கொடுக்கறதெல்லாம் டிஸ்கிரிஷன் ஆஃப் the judge. அதில் ஒன்று ஒரு வரவு வரமுறைகள் ரொம்ப குறைவு. அதனால் அதை இவங்க ஈஸியாக வாங்கிட்டு வர முடியும். அதுக்கு வந்து
இல்லை, அதை நம்ம அந்த ஜட்ஜோட நோக்கத்தை வந்து நம்ம சந்தேகப்படுற மாதிரி அந்த இடத்துல நீங்களும் வாங்கிட்டு வராங்கன்ற மாதிரி பேசுறீங்களே.
நோக்கம் இல்லை அது. அது அந்த சூழ்நிலைகளை பொறுத்து மாற்றிக்கிறேன் நான், கிடைச்சிரும். இவங்களுடைய தேர்தல் அறிக்கையிலேயே சொல்லியிருக்காங்களா, கோவிலில் ரொம்ப நாளாக இருந்தால் கோவில் எல்லாம் அவனுக்கு சொந்தம், மசூதியில் வக்ஃப் போர்டாக இருந்தால் அவனை பிடிச்சி இங்கே கொடுத்துருவோம் நாங்கள். இதான் உங்கள் மதசார்பற்ற தன்மை. ஆ ராசா நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். மசூதியில் சர்ச்சைங்க இந்த நாட்டினுடைய அத்தனை மூலை முடுக்கிலும் வந்த வர ஒதிக்கும் முடியாதுன்னு சொல்லி சொல்லி நாட்டை விட்டு வெளியே போ.
இல்லை, வந்தே மாதரத்தில் அந்த காளின்ற வார்த்தைகள்லாம் இடம் பெறுது. ஆனால் இஸ்லாமில் க அந்த உருவ வழிபாடுன்ற நம்பிக்கையே அவங்களுக்கு இல்லை.
இன்னைக்கு இந்த இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் எதுவோ அதை அவங்க ஒத்திச்சாகணும். நீங்கள் காலியை ஒத்திரிக்க வேண்டாம். வந்தே மாதரம் வந்தே மாதரம் நாலு தடவை கோஷம் போடுப்போம்.
நேற்று பாராளுமன்றத்தில் அமித்ஷா பேசுகிறாரு, பீகாரை நாங்கள் வென்று முடிச்சிட்டோம், அடுத்து எங்கள் டார்கெட்டு தமிழ்நாடு வெஸ்ட் பெங்கால் தாங்கிறார்.
கட்சி நடக்க போகுது. எங்களுக்கு தமிழ்நாடு வந்து அவங்க லாங்குவேஜில் சொல்லுவா ஜுஜுபி.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பொருளாளர் திரு எஸ் ஆர் சேகர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் விக்னேஷ்.
நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு பரபரப்பான தீர்ப்பு திருப்பரங்குன்றத்தில் விளக்கை ஏற்றலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். இதற்கு அவரை வந்து பதவி நீக்கம் செய்யணும், அவருக்கு வந்து தீர்ப்பே கொடுக்க தெரியல, தகுதியற்றவர் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு சபாநாயகர் ஓம் பிர்லா கிட்ட அவர் ஒரு மனுவை வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க நீங்கள் பாஜக?
திமுக அரண்டு போயிருக்கிறது, மிரண்டு போயிருக்கிறது, பயந்து போயிருக்கிறது, காலு கையெல்லாம் நடுங்கிக்கிட்டு இருக்கு. முதல்ல வந்து நம்ம வரலாறு எல்லாரும் இப்போ எல்லா சம்பவம் பேசி முடிச்சிட்டாங்க.
எல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க.
மலை வந்து எங்களுக்கு சொந்தம், கோயில் எங்களுக்கு சொந்தம், தூணு எங்களுக்கு சொந்தம், தீபம் ஏற்றுறது எங்களுக்கு சொந்தம், வரலாறு சொல்லுது, எல்லாம் அது வரிசையாக சொல்லுது. எதுவுமே சொல்ல வேண்டாம், இருந்தாலும் அது எங்களுக்கு தான். அது ஒரு கதை.
அதில் அதை மறைச்சு அதில் ஒரு தடுத்து நிப்பாட்டி இந்த சென்னை நீச்சல் குளத்தை மறைக்கிறதுக்கு, அதை டைவர்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டாங்க.
சக்சஸ் ஆயிருச்சு.
ஆகலை. அதாவது வந்து என்னது ஏதோ உட்காந்து இப்போ வந்து ஏதோ மாறினதாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த பழமொழி உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி குளத்தை மறைக்க போய், நீச்சல் குளத்தை மறைக்க போய் இப்போ பெரிய பூதத்தை கிளப்பி வச்சுருக்காங்க. அந்த பூதமும் இவங்களை முழுங்கி சாப்பிட்ற பூதம். உள்ளே தடுத்து நிப்பாட்டினாங்க. தடுத்து நிப்பாட்டின உடனே அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு. அதை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு இன்னொரு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு. அதை மறைக்கிறதுக்கு வந்து பார்லிமெண்ட்டில் ஒரு கலாட்டம். அதை மறைக்கிறதுக்கு இப்போ இம்பீச்மெண்ட்டு. வரிசையாக இவங்க நான் ஒரு நாடகத்தை மறைக்க இன்னொன்று இன்னொன்று எல்லாம் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் ரொம்ப புத்திசாலி. அந்த நாடகம் என்ன நாடகம்னு தெரிஞ்சு போச்சு. இந்த நாடக கம்பெனியோட தமிழ்நாட்டு மக்கள் அவனை புரிஞ்சுக்கிட்டு இன்னொரு நாடகமாக ரெடியாக இருக்காங்க. அமைதியாக அடக்கமாக இருந்து ஓட்டை குத்தி நாங்கள் எங்கள் நாடகத்தை காமிக்கணும்னு ரெடியாக இருக்காங்க. இம்பீச்மெண்ட்டில் தீர்ப்பு தவறு எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க? சொல்ல முடியாது. உனக்கு ஒன்றுமே தெரியாது, நீ ரேகை. ஏன்னா குற்றம் சாட்டுவது எளி எளிது, நிரூபிக்கிறது தான் கஷ்டம். திமுகவுடைய ஸ்ட்ராட்டஜியை அள்ளி வீசிடுறது.
குறிப்பிட்ட சமுதாயத்தினர் அவர்கிட்ட போனாக்க தீர்ப்பை வந்து அவங்களுக்கு சாதகமாக கொடுக்குறாரு.
எத்தனை நாளைக்கு இதை சொல்லுவீங்க? உன்னை ஆடிட்டர் அந்த சமுதாயம் தான், உன் அட்வொகேட் உன் சமுதாயம் தான், உனக்கு ஆலோசனை சொல்கிறான் அந்த சமுதாயம் தான். தினசரி அவங்க வந்து போயிட்டு இருக்காங்க, நீ அவன் வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்க, மேடையில் மட்டும் இப்படி பேசிக்கிட்டு இருக்க. எத்தனை பேர் இப்போ தமிழ்நாட்டில் வந்து எம்எல்ஏவாக இருக்கான், எம்பியாக இருக்கான், மந்திரியாக இருக்கான், அரசியல் எத்தனை பேர் இருக்கான்? நீ அவனை திட்டுன்னு அவன் முழுசா அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகி கோடீஸ்வரன் ஆகிட்டான். இன்றைக்கி ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் சமுதாயத்தை பற்றி நீ நடுங்கிறேன்னா அவன் ஒன்றுமே இல்லாமல் உன்னை மிரட்டிக்கிட்டு இருக்கான்னு தெரியுது இல்லை? அரசியல்லே இல்லாமல் உன்னை மிரட்டிக்கிட்டு இருக்கான்னு தெரியுது. அப்போ நீ பயந்துருக்க, ஏன்னா குற்றவாளி. என்ன பேச்சு பேசுகிறாங்க அவரை? ஜாதியை சொல்லி பேசுகிறாங்க. அவர் ஆர்எஸ்எஸ்ல இருக்காருன்னு சொன்னாங்க. உங்கள் கட்சிக்காரங்க பல பேர் நீதிபதியாக இருந்திருக்காங்க. மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, எம்பி, கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி, கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அமைச்சர் we are Krishnan இருந்திருக்காரு. காங்கிரஸ் கட்சியில் நாலஞ்சு முஸ்லீம்கள் மந்திரிகளாக இருந்து நீதிபதியாக இருக்காங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது ஒன்றால். அதனால் இதை ஊருக்கு அழைச்சோம் பிள்ளையார் கோயில் ஆண்டி எதிர்த்து பேச மாட்டான். அதனால் இவங்க எதுவுமே எதிர்விளைகளை செய்ய மாட்டார்கள் சொல்லு. ஆனால் அந்த காலம் மலையேறிடுச்சு. இன்றைக்கி மக்கள் அவேர்னஸில் இருக்காங்க. அதுவும் நீ ராங் சைடை ரப் பண்ணியிருக்க, எலக்ட்ரிக் கரண்ட்டில் போய் கையை பிடிச்சிருக்க. அவர் வெறும் ஜாதி ஆளாக இருந்தால் மட்டும் நீ கரண்ட்டு சாதா ஒயரோடு இருக்கிற கர எலக்ட்ரிக் இதை பிடிச்சிருப்ப, நீதிபதியை வந்து பிடிச்சிருக்க. என்ன பக்கத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அறிவு இல்லை, ஆனால் மழுங்கி போய் அவரை டச் பண்ணிட்ட, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் பண்ணியாச்சு. இப்போ கடைசியாக ஒன்றுமே இவரை பண்ண முடியாது, ஆனால் அரசியலில் வந்து ஒரு பப்ளிசிட்டியாவது குறைஞ்சபட்சம் நமக்கு கிடைக்கிட்டோம்னு அங்கே கொண்டு போய் இம்பீச்மெண்ட்.
அவருக்கு வில்சன் ஒரு வச்சிருக்காரு, அவருக்கு மந்திரி பதவியும் கொடுத்துட்டாரு. அவர் பார்லிமெண்ட்டில் போய் டெம்பரரியாக எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவார். அவர் இடைக்கால நிவாரணம் வாங்கிட்டு வந்துடுவார். அதில் கோடிக்கணக்கில் அவருக்கு கிடைக்கும், எம்பியும் தொடர்ந்து கிடைக்கும். மாலை போட்டுக்குவாங்க, ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க.
யார்கிட்ட வாங்கிட்டு வருவாரு?
சுப்ரீம் கோர்ட்டில் போய் வாங்கிட்டு வருவார்.
ஓகே.
சுப்ரீம் கோர்ட்டில் நீங்கள் வந்து இன்ஜெக்ஷன் கொடுக்கறது, பெயிலு கொடுக்கறதெல்லாம் டிஸ்கிரிஷன் ஆஃப் the judge. அதில் ஒன்று ஒரு வர வரமுறைகள் ரொம்ப குறைவு. அதனால் அதை இவங்க ஈஸியாக வாங்கிட்டு வர முடியும். அதுக்கு வந்து
இல்ல, அதை நம்ம அந்த ஜட்ஜோட நோக்கத்தை வந்து நம்ம சந்தேகப்படுற மாதிரி இருக்கும்.
நோக்கம் இல்லை அது. அது அந்த சூழ்நிலைகளை பொறுத்து
அந்த இடத்துல நீங்களும் வாங்கிட்டு வராங்கன்ற மாதிரி பேசுறீங்களே.
மாற்றிக்கிறேன் நான், கிடைச்சிரும், வாபஸ் வாங்கிக்கிறேன், கிடைச்சிரும். ஆனால் அவங்க வாங்கிட்டு வந்தா சொல்லுவாங்க. நான் அவங்க லாங்குவேஜில் அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னேன்.
ஓகே.
உடனே அவர் ஃபோட்டோ எடுத்துக்குவார். ஒரு அந்த ஸ்டாண்டர்டாக சென்னை சில்க்ஸில் வாங்கின அந்த ஷாலை போடுவாங்க, மடிச்சிருக்கும். சில நேரம் பல நேரம் கையில் வாங்கிக்குவாங்க. அந்த மாதிரி நினச்சி தடுத்துட்டாங்க. அந்த மாதிரி நினச்சி இது கோர்ட்டினுடைய தீர்ப்பை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கு தயாராக இல்லை, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். அதே மாதிரி அந்த அந்த வக்கீல் இருக்கார, அந்த வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லுவார்ல ஒரு வக்கீல் அங்கே, அவர் என்ன பண்ணிட்டாரு, இம்பீச்மெண்ட் போடு, இது சொந்த புத்தியும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது, இவர் புத்தியில் மாட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
அதில் என்னாச்சு, இம்பீச்மெண்ட்டுக்கு இது எந்த லோக்கோ ஸ்டாண்டிங்கும் கிடையாது, தீர்ப்புகள் இம்பீச்மெண்ட்டில் வராது, நீ ஜெயிக்கவே மாட்டேன் முதல்ல. குறைஞ்சபட்சம் அவங்க டிவியில் வர்றதுக்கு ஒரு ஃபோட்டோ கிடைக்கும், அவங்க பத்திரிகையில் வர்றதுக்கு ஒரு ஃபோட்டோ கிடைக்கும். அதுதான் பண்ணியிருக்காங்க. ஆனால் தொடர்ந்து வம்பு பண்ணி குளத்தை மறைக்கிறதுக்கு, நீச்சல் குளத்தை மறைக்கிறதுக்கு இவங்க கடல்லையே போய் விழுந்து சாப்பிட்றாங்க.
இல்ல, திருப்பரங்குன்றம் விவகாரத்துல ஜி ஆர் சாமிநாதன் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அது திமுக உள்நோக்கத்தோட எதிர்க்கிறாங்க. அமலாக்கத்துறை விவகாரத்துல இங்க சென்னை உயர்நீதிமன்ற கிளையில நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அவருக்கு இங்க இருக்கிற பாஜகவினர் எல்லாம் வந்து திமுக சாயத்தை பூசினாங்கல்ல.
இந்த குற்றச்சாட்டு தவறு இல்லைன்னு சொல்ல சொல்லும். அவருக்கு பாஜக திமுக சாயம் பூசுனது தவறு இல்லைன்னு சொல்ல சொல்லும். கல்யாணம் அட்டன் பண்ணுறாரு. சாதாரண மரபு வந்து அந்த சாமியார்கள், ஜட்ஜு இவங்கெல்லாம் ஏந்திரிச்சு நின்று கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை, கும்பிடக்கூடாது.
கூடாது.
நம்மளுடைய பிரதமர் அவர்களுக்கு மேலே ஜனாதிபதி, ஜனாதிபதி தான் வரவேற்கணும். ஜனாதிபதி ஏந்திரிச்சுன்னு வரவேற்கக்கூடாது, புரோட்டோகால்.
ஆமா.
என் நாட்டின் முதல் குடிமகன். நீதிபதி எழுந்திரிச்சு வணக்கம் போடக்கூடாது. மரியாதை நிமித்தமாக எல்லாரும் பண்ணணும், ஆனால் அவர் மட்டும் பண்ணக்கூடாது. அப்படியே தாங்கி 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 கூட்டு போகிறார். அப்போ அவருக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் இந்த கல்யாணத்தில் அழைச்சிட்டு போகிறது இப்படின்னு பேசப்படும்ல. இப்படின்னு பேசுனா என்ன தவறு?
அதனால் நீங்கள் விமர்சிக்கிறீங்க, அங்கே உள்ளுக்குள்ளே இருக்கோங்கிற சந்தேகம் எழுது, அடுத்த நாளைக்கு கரெக்டாக தீர்ப்பு வருது.
அதே சந்தேகத்தை தான் ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள் மேலேயும் அங்கே எழுப்புறாங்க.
எஸ் எஸ் சந்தேகத்துக்கு சந்தேகம் சரி, சந்தேகம் உண்மையா இல்லைங்கிற சந்தேகத்தை தீர்த்தாகணும்ல. வரிசையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து எடுங்க. கண்ணும் கருத்துமாக, புள்ளி விவரமாக, சட்ட நிபுணமாக, நியாய தர்மமாக அத்தனை ஆங்கிள்லையும் அதை ப்ரூவ் பண்ணி தீர் தீர்மா தீர்மானம் தீர்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அணு அணுவா படிக்க தெரிஞ்சால் படிக்க சொல்லிட்டோம், தமிழில் தான் கொடுத்துருக்காரு.
ஓகே.
அப்போ நீ சொல்லு, அந்த பேசிஸில் சொல்லு. அதனால் சந்தேகத்துக்கு சந்தேகம் இல்லை, did for டாட்லாம் கிடையாது.
ஓகே. பதினேழாம் தேதி மத்திய நம்ம மத்திய உள்துறை செயலாளருக்கும் ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு, ஆஜராகணும்னு சொல்லிட்டு. டிஜிபியும் நேரில் ஆஜராகணும்னு சொல்லியிருக்காரு. செக்ரட்டரியும் நேரில் ஆஜராகணும்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க? அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது இதில்?
அதாவது இந்த அமெரிக்காவில் வந்து கிரிமினல், அமெரிக்காவில் வந்து ஒரு கிரிமினல் பிடிச்ச உடனே குப்புறக்க படுக்க போட்டு பின்பக்கத்தில் விலங்கு போட்டுருவான். தமிழ் தமிழ்நாட்டில் இந்தியாவில் எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது. பிடிப்பாங்க, கை ரெண்டையும் ரெண்டு போலீஸ்காரன் பிடிச்சிட்டு வருவான். அமெரிக்காவில் பிடிச்ச உடனே குப்புற போடுவோம், பின்பக்கம் தலை மேலே ஒரு துப்பாக்கி வச்சிருவான். அந்த மாதிரி பண்ணிட்டாங்க நீதிமன்றம். அந்த மாதிரி இப்போ திமுக மாட்டிக்கிச்சு. அந்த மாதிரி திமுகவினுடைய ஷாக்கை அப்சார்ப் பண்ணக்கூடிய பியூரோக்ரஸி மாட்டிக்கிச்சு. இந்தியாவின் சாபக்கேடு இது. பியூரோக்ரஸி காலில் விழுந்து அடிமையாக கொத்தடிமையாக இருந்து அதே பதவியில் இருக்கலாம். அமைச்சருக்கு போகிறதுல இவங்களுக்கு பாதி பங்கு. எதிர்த்து பேசினால் டிரான்ஸ்ஃபர். தன்மானமும் மரியாதையும் காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்றால் பியூரோக்ரஸி தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன்னா all the programs and visions of the government is executed by bureaucracy.
அந்த பியூரோக்ரஸி எல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கீழே வராங்க.
ஆமாம், யூபிஎஸ்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டினுடைய கேடராக மாறுகிறார்கள். ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய கேடரானவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்கிறது தான் கேட்டாகணும். டெபியூட்டேஷனுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகலாம், ஆனால் they are at the service of the state government. ஆனால் இவங்க சொல்கிறதைத்தான் கேட்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் விரும்பப்பட்ட தன்னுடைய பணிக்கு கூப்பிட்டுக்கலாம்.
ஓகே.
அதனால் கேடர்னு சொல்லுவாங்க. I A S Tamil Nadu cadre, Andhra cadre. அதனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணுறாங்களே. ஒரு வீடியோ கூட பார்க்கலாம் சமீபத்தில், ஏதோ பழைய வீடியோ ஒன்று, ஒரு பியூரோக்ராட்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஏதோ தப்பு பண்ணிடுவார்.
பாட்னா நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நட
அவர் எவ்வளோ மானபங்கப்பட்டு கூனி குறுகி தன்னுடைய எல்லாத்தையும் அடகு வச்சு ஏன் பண்ணணும்? அவராக பண்ணட்டும் ஒரு தப்பை, அதுக்கு அவர் பொறுப்பேற்றுக்கிட்டோம். மந்திரி சொல்கிறானே, சட் நீதிமன்றம் சொல்லுகிற blue book manual of any I A S I P S ஆஃபீஸரில் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இருக்குது, இதெல்லாம் செய்யணும்னு இருக்குது, நீதிமன்றம் மதிக்கப்பட வேண்டும் இருக்குது. மதிக்கலைன்னா அப்படிதான் கஷ்டம். அந்த இடத்துல யார் நிற்கணும்? உங்களுக்கு கட்டளையிட்ட மந்திரி நிற்கணும், உங்களுக்கு கட்டளையிட்ட முதல்வர் நிற்கணும். முதல்வர் அவமானத்தை நீ ஏன் ஷாக் அப்சர்வ் வாங்குற? தண்டனை பெற்று தான் ஆகணும். ஆக அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியாக ஷேடோவாக ஷாக் அப்சர்வாக செயல்பட்ட ஐஏஎஸ் கையை பின்னால் போட்டாங்க.
அதனால இப்போ அவர்கள் அந்த தண்டனை நீதிமன்றத்தினுடைய அந்த கண்டெம்ட் கொடுத்துருக்கிற நோட்டீஸை பார்த்தீங்கன்னா அநேகமாக இவங்களுக்கு இன்னைக்கு காய்ச்சல் வந்திருக்கும்.
ஆனா நீங்க பாருங்களேன், நீதிமன்றம் போட்ட உத்தரவு திமுக மதிக்க மாட்டேங்குது.
பியூரோக்ரஸி
அமலாக்கத்துறை கே என் நேரு மேல ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
இல்லை இது
ஆனா பாஜக என்ன பண்றாங்கன்னாக்க, திமுக செட் பண்ணக்கூடிய நரேட்டிவ்க்கு விளக்கம் அளிச்சுக்கிட்டே இருக்காங்களோ ஒரு எண்ணம் வருது இல்ல?
இல்லை இந்த ஃபேஸ்புக் ட்விட்டரில் அரசாங்கத்தினுடைய செய்திகளை கமெண்ட் போடுறது ரொம்ப ஈஸி.
ஓகே.
இப்போ வந்து freedom of speech, freedom of இது ப்ராக்டிஸிங் அவர் ரிலிஜன், அது மேலே கை வச்சுருக்காங்க. அது கான்ஸ்டியூஷன் இருபத்தஞ்சி இருபத்தாறில் நம்மளுடைய அடிப்படை உரிமை. அதே மாதிரி அரசாங்கம் தேசத்துக்கு எதிராக போகக்கூடிய தான் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை யூஸ் பண்ணுறது. நான் பெரிய கான்ஸ்டியூஷனல் எக்ஸ்பர்ட் இல்லை.
ஓகே.
காங்கிரஸ் அரசாங்கமாக இருந்து இதே மைனாரிட்டி மேலே வந்து திமுக அரசாங்கம் வச்சுருந்ததுன்னா அதை அதை யூஸ் பண்ணியிருப்போம். அவங்க வந்து அதில் ஸ்பெஷலிஸ்ட்டு. நாம் வந்து நிறைய ப்ரோஸ் அண்ட் கான்சஸ் பார்க்குறோம். இவங்களை இன்னும் ரோப் லாங் ரோப் கொடுத்து தப்பு பண்ண விட்றோம். இவர்களை பெரிய மனிதராக்கக்கூடாது, சட்டத்துக்கு உட்பட்ட சட்டத்துக்குள்ளே கொண்டாந்து லாடம் கட்டி உள்ளார போடணும்னு நினைக்கிறோம்.
ஏன் தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ண விட்டுட்டு வேடிக்கை பார்க்கணுன்ற
தப்பு பண்ண விடலை, இது அக்கௌண்ட்டில் ஏறி இருக்குது. தப்பு பண்ண விடலை, இது வந்து சார்ஜ் ஷீட்டில் மொ முதல்ல இருக்கும். அதனால் மக்கள் மன்றத்தில் பதில் சொல்ல ஒன்றும் இல்லை. நீங்கள் பார்க்க போகிறீங்க,
அக்கௌண்ட்ல போட்டு வச்சுப்போம், தேவை வரும்போது நம்ம புடிச்சுப்போம் அப்படின்றது.
தேவையில்லை தேவையில்லை. சார்ஜ் ஷீட்டு போட்டாச்சு. நீங்கள் எஃப்ஐஆர் எவ்வளோ போட்டு கையில் கொடுக்காம வச்சுருக்கிற எஃப்ஐஆர் இது. அதனால் இவர்கள் மே மாதத்துக்கு அப்புறம் பதில் சொல்லுவாங்க. ஒருவேளை திமுக என்கின்ற க அந்த க பயங்கரமான வலிமை மிக்க இமயமலைக்கு போல இருக்கக்கூடிய என்று இவர்களால் வர்ணிக்கப்படுகிற கழகம் கட்டமைப்போடு இருந்து சிதறாமல் இருந்தால் தினசரி கோர்ட்டுப்படி ஏறிக்கிட்டு இருப்பாங்க. நான் நினைக்கிறேன் அது உடஞ்சி சுக்குநூறாக போயிடும். தனித்தனியாக அவங்க கோர்ட்டுப்படி ஏறிக்கிட்டு இருப்பாங்க. ஒன்றால் நான் கட்டேன், என்னால் கட்டேன், நிலைமை நடக்க போகுது, பார்க்க போகிறீங்க.
இல்லை சார், டாஸ்மார்க் ஊழலை பற்றி பேசணும். அமித்ஷாவும் வந்தார், மதுரையில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி கிட்ட பேசினார். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததா இது வரைக்கும் தெரியல. பாஜக ஒரே அலிகேஷன் மட்டும் தான் வைக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கவே மாட்டேங்கிறாங்களேன்ற ஒரு சலிப்பு மக்கள்கிட்ட இருக்கு.
விக்னேஷ், நீங்கள் சொல்லுகின்ற கேள்வி சரியான கேள்வி. அதற்கு நான் சொல்லக்கூடிய பதில் உங்களுக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த ஒரு பாஜக தொண்டனுக்கும் நிச்சயமாக திருப்தி தராது. ஆனால் ஒரே ஒரு உண்மை, இவர்கள் தண்டிக்கப்படுவார்கள்.
எந்த எப்பொழுதுன்ற ஒரு கேள்வி இருக்கு.
அது தெரிஞ்சிருந்தால் தான் தேதியை சொல்லிடுவேன் நான் உங்களுக்கு.
ஆனால் தேர்தலுக்கு முன்னாடி அதை எதிர்பார்க்கலாம் நம்ம.
எது வேணாலும் நடக்கலாம்.
எஸ்ஐஆர் விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் விவாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சாதாரணமான ஒரு
எலக்ட்ரோரல் ரிஃபார்ம்ஸ் தேவையா இந்தியாவுக்கு?
குப்பனுக்கும் சுப்பனுக்கும் தெரிகிற அரசியல் அறிவு, சாதாரண அறிவு, அது கூட இல்லாத இருக்கிற அறிவாளிகள் தான் பார்லிமெண்ட்டில் இதை பேசிக்கிட்டு இருக்காங்க.
யாராவது ஒருத்தன் வந்து தனக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆயுதத்தை எடுத்து தன் மேலேயே குத்திக்குவானா? எதிரான ஆயுதம் எதிரால மேலே போனா? எஸ்ஐஆர் வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அந்த பிஎல்ஓ வந்து அவங்களே பழைய டாக்குமெண்ட்ஸை கொடுக்குறாங்க, ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சு போயிடுது. வீட்டில் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை க்ளீனாக ஒட்டடை அடித்து ப பழுது பார்த்து செய்கிறது இல்லையா வீட்டில்?
பார்க்குறேன்.
தினசரி வந்து செய்யக்கூடிய விஷயம் தரையை கூட்டுறது, பாத்திரம் துவைக்கிறது, அரிசி அடுக்கி வைக்கிறது. தினசரி ஒட்டடை அடித்து பக்காவாக பண்ணி இருக்கிறதுக்கு ஒரு சாதாரண வீடாக இருந்தால் பண்ணலாம். மிக பிரம்மாண்டமான அரண்மனை, நாடு பெரிய நாடு. அது அதே மாதிரி வந்து கவர்மெண்ட் மிஷினரியும் பயங்கர ராட்டன் கவர்மெண்ட் மிஷினரி. அவங்கள்ட்ட இப்போ தான் கொஞ்சமாக வெளியே கொண்டாந்துருக்கோம். அதனால செய்யக்கூடிய விஷயம், அதனால தான் இவ்வளோ பண்ணுறாங்க. ஒன்று. ரெண்டாவது, என் சகோதரி விவாதத்தில் நிறைய தடவை பார்த்துருக்கோம். கரூர் எம்பி ஜோதிமணி அக்கா பேசுது, என்ன மாதிரி பேசுது, எல்லாரும் பார்த்து சிரிப்பாங்க.
ஜோதி.
பாராளுமன்றம் மக்களுடைய க கஷ்ட நஷ்டங்களை எடுத்து சொல்லி உடனடி நிவாரணம் வருவதற்கான ஒரு பெரிய ஒரு வலுவான மேடை, ஒரு மக்களுக்கு ஆதரவான பெரிய ஆயுதம் அது. அரசாங்கத்தில் கழுத்தில் கத்தியை வச்சு அத்தனை வாங்கி கொடுக்கறதுக்கான பியூட்டிஃபுல் பிளாட்ஃபார்ம். என்ன கேவலமாக யூஸ் பண்ணுறீங்க அதை, எவ்வளோ அதை வேஸ்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ விரயமாக்குகிறீர்கள். இந்த மாதிரி பேசுது. ஒரு ரெண்டு நிமிஷம் கேட்டேன், என்னால் முடியல, ஆஃப் பண்ணிட்டேன். அதை விட அதிகமாக அவங்க ராகுல் காந்தி பேசுகிறாரு. நீங்கள் ராகுல் காந்தி பேசுகிறப்ப நீங்கள் ஆளுங்கட்சியினுடைய தரப்பை பாருங்கள், எல்லாம் காது முடிக்குவான். அவ்வளவு சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது.
ஆனால் எஸ்ஐஆர் பேசும்போது தேவையில்லாமல் காந்தி, கோட்ஸு அது இதுன்னு பேசுகிறாரு ராகுல் காந்தி.
இல்லை, அது நீங்களே சொல்லிட்டீங்க தேவையில்லாதுங்கிறதுக்கு. அதெல்லாம் பேசுவார். வந்தே மாதத்தின் நூற்றம்பது ஆண்டு விழால் பேசவே தெரியல அவங்களுக்கு. சார், வந்தே மாதரம் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்கான ஜீவனை உயர்த்திய ஒரு கோஷம். அதை பற்றி படிச்சிருக்கணும். அவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி அம்மாலாம் இல்லை, மற்றவங்கெல்லாம் சேர்ந்து அந்த நாட்டுக்காக பாடுபட்ட ஒரு குடும்பம். அதுகள்கிட்ட எங்கள் தாத்தா என்ன பாட்டி என்ன படத்தை பார்த்து சரித்திரமாக தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் அதுவும் தெரிஞ்சுக்கல, படிச்சிருக்கணும். இல்லை ஏதாவது கொஞ்சம் தைரியம் உள்ள ஒரு ஆம்பளையாக இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் எம்பி போய், ஐயா தம்பி எல்லாம் வளராத தம்பி, இதெல்லாம் மாற்றிக்க, இதெல்லாம் சொல்கிறது கேளு, அவர் மோடி மோசமானவர், திமுக பிஜேபி மோசமானது, ஆனால் வந்தே மாதரம் நல்லதுப்பா, இராணுவ வீரர்லாம் நல்ல ஆளுகப்பா, அதுக்கெல்லாம் மரியாதை தெரிவிக்கணும், சிரிக்கக்கூடாது, இதுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து எக்ஸம்டட் கேட்டகரி, இதுக்கு நம்ம மரியாதை தான் இருந்திருக்கணும் இப்படின்னு சொல்லியிருக்கணும். சொல்லாமல் உளறி கொண்டு இல்லை என்னென்னா இவங்க எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்காங்க. அது நாட்டு மக்களுக்கு நல்லது.
இல்லை, எத்தனை தெருவுக்கு நீங்கள் வந்து தமிழகத்தில் பாரதியார் பேரெல்லாம் வச்சுருக்கீங்கன்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
நல்ல கேள்வி.
பாரதியாருக்கு என்ன பண்ணியிருக்கீங்க, வட வட மாநிலத்தில் என்ன பண்ணியிருக்கீங்கன்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
வடக்க வட அதாவது என்சிசிஆர்னு சொல்லக்கூடிய அந்த நேஷ்னல் கரிக்குலமில் நூற்றி எண்பது நாடுகளில் இந்தியாவுடைய பல புத்தகங்களை நாம் வெளியிட்டிருக்கோம். நூற்றி எண்பது நாடுகள் பாரதியார் புத்தகம் இருக்குது, பாரதியார் பாடல்கள் இருக்குது. அதே மாதிரி டெல்லியில் பாராளுமன்றத்தில் பாரதியாருக்கு சிலை திறந்திருக்கோம் பிஜேபி. பா டெல்லியில் தெருக்களுக்கு பாரதியார் பெயர் இருக்குது. கல்கத்தா பல்கலைக்கழகத்தில், வாரணாசி பல்கலைக்கழகத்தில் பாரதியாருக்கு இருக்கை இருக்குது. தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு நீங்கள் வந்து பாரதியாருக்கும் வஉசியும் தீரன் சின்னமலையும் வீரநாச்சியாரையும் கட்டபொம்மனுடைய பல்கலைக்கழகம் வச்சுருக்கீங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு பேர் வச்சுருக்கீங்க, மாளிகைக்கு பேர் வச்சுருக்கீங்க. சட்டம் சார், அது யார் யார்?
வேலு நாச்சியார் மேம்பாலம் கடந்த வாரம் திறந்து வச்சாரு முதலமைச்சர். வேலு நாச்சியார் பாலம்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் கடந்த வாரம் திறந்து வச்சிருக்கார்.
இப்போ ஒரு விஷயம் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டினுடைய அரசு இல்லங்கள், தமிழ்நாட்டினுடைய பாலங்கள், தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தால் திறக்கப்பட்ட அத்தனை விஷயங்களையும் எடுத்து ஒரு பட்டியல் போடுங்க. அண்ணா, கலைஞர், பெரியார், வேற பேரே தெரியாது உங்களுக்கு. ஒரு லிஸ்ட் எடுங்க. நான் இந்த விவாதத்து மூலம் ஒரு லிஸ்ட் எடுங்க. ஒரே ஒரு பர்சன்ட் நம்முடைய சுதந்திர போராட்ட தியாகிகள் இருந்தால் போதும். ஒரு பர்சன்ட் ஆயிரம் பேருக்கு பத்து பேரை வச்சிருந்தா போதும். நீங்கள் இல்லை, அப்புறம் நீங்கள் உங்களுக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? ஆனால் பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னு கேட்டால், தமிழ்நாட்டில் இத்தனை வீரர்கள் தியாகிகள் பிறந்தார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை நூற்றி ஐம்பதாவது இது சிவா மூலமாக உண்டாக்கியாச்சு. எதிர்கோஷ்டியாக இருந்தாலும் அவங்க அந்த கூட்டணியிலேருந்து செய்யாட்டாலும் உங்கள் வாயால் அந்த பேரை உச்சரித்து உங்களுக்கு உங்களுடைய பாவங்களை குறித்து உங்கள் ஜென்ம சாபல்யத்துக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணி.
ஏன் வந்தே மாதரத்தில் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு இப்போ பேசணும்னு கேட்குறாங்க. ஆராசா என்ன பதிவு பண்ணுறாருனாக்க, நீங்கள் மசூதி பக்கம் போகும்போது நீங்கள் வந்தே மாதரம் கோஷம் போடுறீங்கன்றார் அவர்.
மசூதி எந்த நாட்டில் இருக்குது?
இந்தியாவில்
இந்தியாவினுடைய கோஷத்தை வந்து நீ ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிற? இந்தியாவினுடைய ஜீவ நாளத்தை ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிற? இந்தியாவினுடைய சுதந்திரத்துக்கு பாடுபட்டு கொடுத்த மந்திரத்தை நீ ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிற? உன்னை என்ன சாமியே சரணம் ஐயப்பா சொல்ல சொல்கிறோமா? வந்தே மாதரம் இந்த நாட்டின் குடிமகனாக நீ இருந்தால் சொல்லித்தாகணும். இந்த நாட்டின் உப்பை தின்று வளங்களை தின்று வாழ்வை அனுபவித்துக் கொண்டிருக்கிற எந்த ஒரு குடிமகனும் வந்தே மாதரத்தை உச்சரித்து தான் ஆகணும். அதுக்கு என்ன மதம்? தமிழ் தமிழ்னு பேசுறீங்களே, அவங்க அவங்களுடைய தாய்மொழி என்ன? அவங்களுடைய கல்லூரிகளில் படி பள்ளிக்கூடங்களில் எப்படி ஆரம்பத்தில் கற்பிச்சுட்டு வர்றாங்க? என்ன மொழியில் கற்பிக்கிறாங்க கேட்டியா? இவங்களுடைய தேர்தல் அறிக்கையிலேயே சொல்லியிருக்காங்களா, கோவிலில் ரொம்ப நாளாக இருந்தால் கோவில் எல்லாம் அவனுக்கு சொந்தம், மசூதியில் வக்ஃப் போர்டாக இருந்தால் அவனை பிடிச்சி இங்கே கொடுத்துருவோம் நாங்கள். இதான் உங்கள் மதசார்பற்ற தன்மை. ஆ ராசா நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். மசூதியில் சர்ச்சைங்க இந்த நாட்டினுடைய அத்தனை மூலை முடுக்கிலும் வந்த வர ஒதிக்கும் முடியாதுன்னு சொல்லி சொல்லி நாட்டை விட்டு வெளியே போ.
இல்லை, வந்தே மாதரத்தில் அந்த காளின்ற வார்த்தைகள்லாம் இடம்பெறுது. ஆனால் இஸ்லாமில் க அந்த உருவ வழிபாடுன்ற நம்பிக்கை அவங்களுக்கு இல்லை,
இன்னைக்கு இந்த இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் எதுவோ அதை அவங்க ஒத்திச்சாகணும். நீங்கள் காலியை ஒத்திரிக்க வேண்டாம். வந்தே மாதரம் வந்தே மாதரம் நாலு தடவை கோஷம் போட்டு பார்ப்போம்.
போட மாட்டாங்கன்னு சொல்கிறேன்.
ஆ போட மாட்டாங்க சார். நான் சர்ச்சுக்கு போவேன் சார். அந்த ஜீசஸை பார்த்து என்னுடைய குலதெய்வம் மாகாளியே பராசக்தியே ஜீசஸின் உருவில் இருக்கிற நான் வணங்குறேன்னு நான் சொல்லுவேன். என்னால் வந்து மாஸ்க்லேயும் பண்ண முடியும். நீங்கள் வருவீங்களா? வாசப்படியில் கால் வைப்பீங்களா?
வாசப்படியில் உங்களால் கால் வைக்க முடியுமா? யார் மத சார்பற்றவர்? இந்து மத சார்பற்றவர். மற்றவங்களாம் இந்து மத சார்பற்றவர்கள். ஆராசா சொல்ல வேண்டாம், எந்த திமுகன்னு சொல்ல வேண்டாம். நீ மதம் மாறிய கிறிஸ்தவன். எந்த என் என்னுடைய நாட்டினுடைய ஏழை தலித்து மகனுடைய தலித்தினுடைய ரெப்ரசன்டேஷன், அவனுடைய ரத்தத்தை உறிஞ்சு அவனுடைய பதவியில் நீ உட்காந்துருக்க. ரோசமான சூடு சொரண இருந்தவனா நான் கிறிஸ்தவன் சொல்லி அந்த இதை ராஜினாமா பண்ணு. நீ என்னுடைய கிறிஸ்தவ என்னுடைய தலித் சகோதரனுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீ பறிச்சுக்கிட்டு இருக்க நீ. அதே மாதிரி நிறைய பேர் இருக்கான்.
இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பாஜக என்ன திட்டம் தீட்டியிருக்காங்கன்றத சுருக்கமாக சொல்லுங்க.
இருபத்தாறு தேர்தல் தமிழ்நாட்டில் என்டிஏ ஆட்சி அமையும். இதுக்கு எப்படி ஜாதகமாக ஜோசியமாக என்னெல்லாம் பண்ணிட்டு போகிறீங்க? இல்லை, இது சயின்ஸ். பாரதிய ஜனதா கட்சி
நேற்று பாராளுமன்றத்தில் அமித்ஷா பேசுகிறாரு, பீகாரை நாங்கள் வென்று முடிச்சிட்டோம், அடுத்து எங்கள் டார்கெட்டு தமிழ்நாடு வெஸ்ட் பெங்கால் தாங்கிறாரு.
நடக்க போகுது. எங்களுக்கு தமிழ்நாடு வந்து அவங்க லாங்குவேஜில் சொல்லுவா ஜுஜுபி. ஏன்னா வாய் வீச்சு பண வீச்சு ரெண்டை வச்சு ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. வாய் வீச்சு எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு, பண வீச்சு என்னுடைய தமிழ் மக்களுக்கு தெரியும் நீ என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க. என்னுடைய தமிழ் வாக்காளர்கள் ரொம்ப புத்திசாலி. நீ மூவாயிரம் ரூபா கொடுத்து ஐயாயிரம் ரூபா கொடுத்து பத்து உன்னால் இருபத்தஞ்சி ரூபாய் வரலும் கொடுக்க முடியும் வீட்டுக்கு. எங்கால் சந்தோஷம் வாங்க. உங்கள் சின்ன என்ன சொல்லுங்கள், அந்த சின்னத்துக்கு பேர சொல்லி அதுக்கு நான் வந்து பப்ளிசிட்டி கொடுக்க விரும்பல. உங்களுக்கு தாங்க, எங்களுக்கு தெரியுங்க, உங்கள் நீங்கள் தாங்க எங்கள் நாட்டை அப்படியே தங்க தாம்பாளத்தில் வச்சுருக்கீங்கன்னு சொல்லுவான். போனோன்னே தெரியாத அவனுன்னு சொல்லிட்டு அவன் சந்தோஷமாக அவன் சந்தோஷமாக இருப்பான். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கொள்ளையடித்த காசினுடைய ஒரு பகுதி ஏழை மக்களுக்கு போவதற்கு இந்த தேர்தல் வாய்ப்பாக இருக்கிறதுனால அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. நம்பிக்கிட்டே இருப்பீங்க. இரநூறும்பிங்க, இரநூத்தி இருபதும்பிங்க, இரநூத்தி முப்பது, இரநூத்தி முப்பத்தி நாலு கம்மி, இரநூத்தி நாற்பத்தி நாலுன்னு கூட சொல்லுவீங்க நீங்கள். அதெல்லாம் பார்க்க போகிறோம். நம்ம சயின்டிஃபிக் பொலிட்டிக்கல் அப்ரோச் பூத்துலேருந்து ஆரம்பித்து மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணி எப்படி பீகார் அடித்து தூக்கணுமோ, இருபது வருஷம் ஆகி போச்சு ஒரு சிஎம், பெரிய வளர்ச்சி இல்லைங்கிற ஒரு பொய் பிரச்சாரம், வயசாயிடுச்சுங்கிற பிர பிரச்சாரம், கூட்டணிலாம் சரியில்லை தோற்றுருவாங்கிற பிரச்சாரம், புதுசாக ஒருத்தர் பிரசாந்த் கிஷோர்னு போய் அவர் ஒரு நம்ம கமலஹாசன் மாதிரி அவர் ஒருவங்க ஆள், இதையெல்லாம் முறியடித்தோம்.
ஆமாம்.
இங்கே அதே மாதிரி எந்த ஹாசன்கள் வந்தாலும் என்ன வேஷம் போட்டாலும் நம்ம செய்ய போகிறோம். ஸ்ட்ராட்டஜியை சொல்ல மாட்டோம். அமித்ஷா வாயால் அது வரவே வராது. அதனால் அவரே சொல்லியிருக்காரு. அதுக்கு மேலே திமுக என்கின்ற அமைப்பே இருக்காதுன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் வாயால் சொல்லவே மாட்டார்னு சொல்லியிருக்காரு. நடக்க போகிறது, நாம் பார்க்க போகிறோம்.